ரைட்டா? பிரைஸ் லார்ட். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி நண்டு வறுக்கலாம். நண்டு கிரேவி வச்சு காட்டுறோம். வாங்க, எண்ணெய் ஊற்றிக்கணும். ரெண்டு சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு வெடிக்கட்டும். கருவேப்பிலை போட்டுக்கணும். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ரெண்டு வெங்காயமும் போடணும். அப்போ நல்லா இருக்கும். வதக்கலாம். நண்டுக்கு உப்பு மட்டும் கொஞ்சம் தான் போடணும், பத்தலைன்னா போடணும். வதங்கட்டும். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சோம்பு, வெள்ளைப்பூடு, இஞ்சி, கசகசா எல்லாம் போட்டுக்கணும். அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைச்சி போட்டு அது கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்ல வெள்ளைப்பூடு, மிளகு வெள்ளைப்பூடு நல்லா போடணும். அதுக்காக தான் நல்லா வதக்கலாம். தக்காளி ஒரு 5 தக்காளியை வதக்கிட்டு அரைச்சி வச்சுக்கணும், அதை போட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா சாறு நல்லா வரும். அதனால தான் ஒரு அடி அடிச்சுக்கலாம். ஒன்று ரெண்டாக அடிக்கணும். வதங்கட்டும். எல்லாத்தையும் அரைச்சிக்கணும். இப்போ என்ன செய்யணும்னா, அதாவது சிக்கன் பொடி கொஞ்சமும், சிக்கன் 65 பொடி கொஞ்சம், அவ்வளோதான். நான் பச்சை மிளகா போட மாட்டேன், ஏன்னா இது உரைக்குன்னு சொல்லிட்டு நான் போட மாட்டேன். இதுவே அதிகமான உரப்பு தான். அதனால் நல்லா வதக்கிட்டு இப்போ நண்டை போடணும். இங்கே பாருங்க, நல்லா நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்தோம். கையை நல்லா தொடச்சி விட்டு மிளகாத்தூள் தொட்டு அந்த கையை கழுவி விட்டுருவோம். இங்கே பாருங்களேன், நண்டு நல்லா கொழுப்பு, நல்லா நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை அதில் போட்டுருங்க. இப்போ பிரட்டணும். இப்போ கொஞ்சம் மிளகுத்தூள் போடணும்.
இது பாருங்க, மிளகுத்தூள், மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நல்லா இருக்கும். அவ்வளோதான். இப்போ இந்த இதை கொஞ்சம் தண்ணி எல்லாத்தையும் அலசினல்ல, இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். வெந்த உடனே உங்களுக்கு காட்டுறேன். வெந்த உடனே காட்டுறேன். வெந்த உடனே சிகப்பாயிருச்சு நண்டு. இந்த பாருங்க, வெந்த உடனே சிகப்பாயிருச்சு பாருங்க. நல்லா கிரேவி வத்தணும். வத்தணும் லாஸ்ட்டில் உங்களுக்கு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வருங்க கலவா மீன். நேற்று ராமேஸ்வரத்தில் வாங்கிட்டு வந்தோம்ல, இது பாறை மீன். இது பாறையுடைய துண்டு. இது பாறை மீன் வால். இது ஒரு துண்டு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நண்டு நல்லா இதாக பரட்டியாச்சு. இந்த ஸ்டேஜில் பாருங்க, நல்லா பச்சை கருவேப்பிலையை நல்லா உருவி போட்டு அவ்வளோதான். ஒரு நன்மையும் குறைபடாது. இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம். இப்படி தான் நண்டு கிரேவி பண்ணணும். மீனும் பொரிச்சாச்சு.
தயவுசெய்து லேட் ஆகிடுச்சு.
இந்த அந்த சோறப்படை போட்டு என் பையனுக்கு சாப்பாடு போட்டு.
பழைய சார்ஜரோட மண்டையை பார்த்தியா? பழைய சார்ஜரோட மண்டையை நல்லா இருக்கா? அதை மட்டும் எடுத்து வந்து கொடுத்துரு. Thanks.
Friends, அவ்வளோதான், வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks.